ஐயா நீங்க அகம் புறம்னு பிரிக்கிறீங்களா ஐயா?
ஆமா.
இப்போ நீங்க இப்போ நம்மளுக்கு இப்போ புறத்துல வந்து இப்ப சில பேர் இப்ப நல்லா படிக்கணும், இப்ப நம்ம நிறைய சம்பாதிக்கணும் அப்படின்னு நம்ம இப்போ நம்ம செய்யறோம், நம்ம லைஃப் போகுது.
ம் ம்
இப்போ இதனால நம்மளுக்கு பாதிப்பு வராது Liberation. இப்ப இதுவுமே ஒரு இன்ப நாட்டம் தானேங்க. இப்போ நம்ம நிறைய சம்பாதிக்கணும், கலெக்டர் ஆகணும், கவர்மெண்ட் வேலை பார்க்கணும்.
ஆ ம் ம்
அப்ப இந்த எல்லாரோட லைஃப்லயும் இப்படி ஒரு லட்சியம் வச்சுட்டு போராடுறாங்க, நிறைய பிசினஸ் நல்லா பண்ணணும்ட்டு.
ம்.
இதுவுமே ஒரு இன்ப நாட்டம் தானேங்க. இதுவுமே லிபரேஷனை பாதிக்காதா இந்த மாதிரி போக்கு?
அதாவது அதாவது இப்ப நீங்க என்ன வேணாலும் நீங்க பண்ணுங்க. நீங்க ஒரு இதெல்லாம் உங்க ஒரு இப்போ நீங்க ஒரு கண்ணாடியில பார்த்து கண்ணாடியில பாக்குறீங்க, கண்ணாடியில இமேஜ் தெரியுது.
ஓகேங்க
அந்த இமேஜை பயன்படுத்தி தான் நீங்க உங்க தலைவாடுறீங்க அல்லது வேற ஏதாவது ஒண்ணு பண்றீங்க, அதை நீங்க பயன்படுத்திக்கிடுங்க.
ஓகேங்க
இந்த இமேஜை சரி பண்றத மட்டும் விட்டுருங்கிறது தான்.
ஓகேங்க
அதாவது இன்ப நாட்டம் தான், எல்லாமே இன்ப நாட்டத்தோட தான் இணைஞ்சிருக்கு.
ஓகே
அது எக்ஸ்டர்னலோட இணைச்சுக்கிடுங்க.
ஓகேங்க
எக்ஸ்டர்னலா செய்தவளோட இணைச்சிக்கிட்டா பரவாயில்ல, சைக்கலாஜிக்கலா மட்டும் டீல் பண்ணக்கூடாதுங்கிறது தான்.
ஓகேங்க ஓகே.
பிசிக்கல்.
வெளில சொல்லுங்க சார்.
ஆமா, வெளியில உள்ள பொருட்களோட வெளியிலோட சூழ்நிலையோட இணைச்சு நீங்க இன்ப நாட்டத்தை கூட வச்சுக்கிடுங்க. வச்சா தான் செயல்பட முடியும், இல்லைன்னா செயல்படவே முடியாது.
ஓகேங்க ஓகேங்க.
ஆமா,
அதாவது அதுவா வர்ற உணர்ச்சிகள் வரட்டும், அது இன்பமா இருக்கலாம்.
அவ்வளவுதான்.
நம்மளா முயற்சி பண்ணி நம்ம இது புடிச்சு வச்சுக்கணும்னு அந்த மாதிரி நீட்டிக்கணும் அப்படின்னு நினைக்க கூடாது.
ஆமா ஆமா ஆமா
இப்போ நம்ம இன்பமே நம்மளுக்கு வருதுன்னா நம்ம அதை அக்செப்ட் பண்ணிக்கிறது தப்பு கிடையாது. இப்போ அப்படிதான் சொல்றீங்க.
ஆமா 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 ஆமா.
இப்போ நம்ம நல்லா படிக்கிறோம்.
இப்ப நம்ம வந்து ஒரு நல்ல ஒரு நல்ல இடத்துக்கு போறோம்னு சொல்லி சொன்னா, அந்த இடத்துக்கு போறா இருந்தோம்னா நமக்கு ஒரு மகிழ்ச்சி வரத்தான் செய்யும்.
ஆமாங்க.
மகிழ்ச்சிக்காக தான் போறோம்.
மகிழ்ச்சி வரும்.
நீங்க அங்க போகும்போது கூட மகிழ்ச்சி வரத்தான் செய்யும். வரும்போது கூட நீங்க மகிழ்ச்சியை மட்டும் நீங்க கவனிச்சுட்டு இருக்க கூடாது.
அதுதான்.
சரி, அது வரத்தான் செய்யும், அதையும் நேச்சுரலா எடுத்துக்கிடுங்க அதை.
ஓகேங்க
ஆனா நீங்க மகிழ்ச்சிக்காக தான் போறீங்க, ஒரு இடத்துக்கு போறீங்க, நல்லா சந்தோஷமா இருக்கும்னு நினைச்சு போறீங்க, சந்தோஷம் கூட வரத்தான் செய்யுது.
ஓகே ஓகேங்க ஓகேங்க.
வரும்பொழுது நீங்க சந்தோஷத்தை பிடிச்சு வைக்கணும்னுட்டு பாக்காதுங்க.
அதை பண்ணக்கூடாது.
ஆமா ஆமா ஆமா
எந்த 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 உணர்ச்சி வந்தாலும் எல்லாமே அது அந்த நேரத்துல அந்த சூழ்நிலைக்கு அதுதான் கரெக்ட் அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும்.
ஆமா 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 ஆமா.
அப்படிதானேங்க. அதுல வந்து பாகுபாடு பார்க்க கூடாது. எது வந்தாலும் ஓகே அப்படி.
பாக்குறது. ஆமா. ம்.
ஓகேங்க. அப்போ இது வந்து லிபரேஷனை பாதிக்காது இந்த மாதிரி நார்மலா இருந்தோம்னா.
ஆமா ஆமா ஆமா.
அப்புறம் இப்போ நீங்க அந்த நான் அப்படின்ற அந்த உணர்வு வந்து வந்து போகுதுன்னு சொல்றீங்க, அது நிரந்தரம் இல்லாததுன்னு சொல்லிட்டு.
ம் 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 ம்
அப்போ நீங்க வந்து இப்போ அந்த மறுபிறவின்னு சொல்றப்ப அப்ப அந்த நான் வந்து ஏற்கனவே கண்டினியூஸா இல்ல, அப்ப எப்படிங்க அது மறுபிறவி எடுக்கும்?
ம் ம்.
அதுவே ஒரு எண்ணமா இருக்கிறப்ப உங்களுக்கு அப்ப எதுதான் மறுபிறவி எடுக்கும்?
ம்.
நம்மளுக்குள்ள நித்தியமா எதுவுமே இல்லைன்னு சொல்றீங்க.
இல்ல, இப்ப நமக்கு ஒரு ஏதோ ஒரு அம்சம் உள்ள இருக்குது. நம்ம எக்ஸ்பிரஷன் தான் வந்து வந்து போகுது ஒழிய எக்ஸ்பிரஷனுக்கு காரணமான ஒரு மைண்ட் உள்ள இருந்துட்டு தானே இருக்காது.
ஓகேங்க.
அது பெர்மனண்டா இருக்கு, அது பெர்மனண்டா இருக்கு.
ஓகேங்க.
ஆனா அது இருக்கிறது தெரியாம தானே இருக்கும்.
ஓகேங்க.
இப்போ நீங்க உங்களுக்கு ஆமா, இல்ல ஆன்மா இல்ல, உங்களுடைய சூட்ச்ம சரீரம்னு சொல்றோம்.
அதாவது ஆன்மான்னு நீங்க சொல்றீங்க. ஓகேங்க.
ஆன்மாங்கிறது எல்லாத்துக்கும் ஆதாரமானது. அதனால எல்லாத்துக்கும் ஒரே ஆன்மா தான் இருக்கு.
ஓகேங்க. ஒரே ஆன்மா.
அதனால போட்டு அது நம்ம ஆன்மான்னு சொல்லி பிரிச்சு பேசக்கூடாது.
சரி வேண்டாம்.
அதனால நமக்கு பிரிச்சு பேசக்கூடிய அளவுல இருக்கிறது நம்முடைய சூட்ச்ம சரீரம். சூட்ச்ம சரீரம்னு ஒண்ணு இருக்கு.
காரணம்.
சூட்ச்ம சரீரம் காரண சரீரம் ரெண்டும் சேர்ந்து ஒரு அம்சமா இருக்கு.
ஓகே. ஓகேங்க.
அது வந்து ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியா தான் இருக்கு.
ஓகேங்க. அதுதான் பதிவாயிருக்குமா அப்ப நம்ம பண்ற தப்பு எல்லாமே
அதுலதான் எல்லாமே அங்கதான் பதிவாயிருக்கு.
காரண சரீரத்துல?
ஆமா ஆமா ஆமா. காரண சரீரம், காரண சரீரம்
நீங்க காஸ்மிக் மைண்ட் அதுல கூட பதிவாயிருக்கும் தானே சொல்றீங்க.
அதுல வந்து நம்முடைய கர்மா வந்து காஸ்மிக் மைண்ட்ல பதிவாகும்.
ஓகேங்க.
நம்முடைய இயல்பு வந்து காரண சரீரத்துல பதிவாகும். நம்முடைய நினைவுகள் எல்லாமே, நினைவுகள் ஹேபிட் எல்லாமே சூட்ச்ம சரீரத்துல பதிவாகும்.
ஓகேங்க. ஓகேங்க. ஆனா மெமரி வந்து அழிஞ்சுதானேங்க போயிருது, நம்மளுக்கு ஞாபகம் வராது
அதான் மெமரி எல்லாம் சூட்ச்ம சரீரத்துல இருக்கும். அது மெமரி எல்லாம் கூட நீங்க ஆஃப்டர் டெத்து கூட மெமரி கன்டினியூ ஆயிட்டு தான் இருக்கும்.
அப்படிங்களா?
ஆமா, அந்த அதுக்கப்புறம் நம்ம இன்னொரு பிறவிக்கு போகும்போது இந்த சூட்ச்ம சரீரம் மறைஞ்சிரும். சூட்ச்ம சரீரம் மறையும் பொழுது அதோட சேர்ந்து மெமரியும் மறைஞ்சிரும்.
ஓகேங்க. மெமரியும் மறைஞ்சிடும்.
ஆமா,
இப்போ அந்த மெமரி வந்து அவ்வளவுதான், அதுக்கப்புறம் நமக்கு யூஸ் கிடையாது, அவ்வளவுதான் இல்லைங்க.
அவ்வளவுதான்.
நம்மளுக்கு அது சம்பந்தம் கிடையாது.
ஆமா, அது ஆமா, புது நீங்க உடலுக்கு போனோம்னா புது சூட்ச்ம சரீரம் ஃபார்ம் ஆகும். அப்போ புது மெமரி ஃபார்ம் ஆகும்.
ஆமா. ஓகேங்க. அப்புறங்க இப்ப நீங்க ஆன்மா வந்து அப்போ இருக்குன்றீங்க, ஆனா சம்டைம்ஸ் நீங்க இல்லைன்னு சொல்றீங்க இல்லைங்க. இப்ப நிச்சயமா ஒரு பொருள் இல்லைன்னு சொல்றீங்கல்ல சம்டைம்ஸ். இல்ல ஞானம் நீங்க ஜெனரலா சொல்றப்ப நித்தியத்தை வந்து அனித்தியத்தை விளக்குறதுக்காக நித்தியம்னு வச்சிருக்காங்க. ஆனா உண்மையிலேயே இப்ப ஆன்மா நம்மளால பார்க்க முடியாதுன்னு சொல்றீங்களா, இல்ல ஆன்மாவே இல்லைன்னு சொல்றீங்களா? அதான் எனக்கு புரியுது.
இல்ல, ஆன்மா இருக்கு. ஆன்மா வந்து பிரச்சனைக்கே வராது.
நம்மளால
இப்ப நமக்கு பிரச்சனை எல்லாம் எங்க இருக்குன்னு சொல்லி சொன்னா நம்ம மனத சரீரத்துல, நம்முடைய சூட்ச்ம சரீரத்துல தான் பிரச்சனை.
மனசுலதான்.
அப்ப அங்கதான் நம்ம சால்வ் பண்ணணும்.
ஓகேங்க.
இப்ப உதாரணமா என்னன்னு சொல்லி சொன்னா, இப்ப நீங்க வந்து மாடி படிக்கட்டுல ஏறுறீங்க.
ஓகேங்க.
நீங்க மேல்படியில காலை வச்சுட்டு தான் கீழ்ப்படியில காலை எடுப்பீங்க.
சரிங்க.
மேல்படியில காலை வைக்காம கீழ்படியில காலை எடுக்க முடியுமா?
எடுக்க முடியாது.
எடுக்க முடியாது. அப்போ நாம என்ன பண்றோம்னு சொன்னா, இப்ப நம்ம மனசுல இருந்து விடுபடணும். இப்ப மனதுக்கு அப்பால் பட்டது எதையாவது ஒண்ணு நமக்கு கொடுத்தா தான் மனதுல இருந்து நம்ம விடுபட முடியும்.
ஓகேங்க.
அதுக்காக அப்படி மனசுக்கு அப்பால் பட்ட என்னதோ ஒண்ணு நம்ம ஒரு கற்பிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, மனசுல இருந்து விடுபட்டுரு.
விடுபட முடியாது. ஓகேங்க.
ஓகேங்க.
மனசு முக்கியம் இல்லைங்கிறது சொல்லும் பொழுது மனசையும் கடந்த ஒண்ணு இருக்கு, அதுக்கு முக்கியத்துவம் கொடுன்னு சொல்லி அப்படி முக்கியத்துவம் கொடுக்கறதுக்காக மனசுல இருந்து விடுபட்டுருன்னு சொல்லி நம்ம ஏதோ ஒரு வகையில இந்த இடத்துல இருந்து விடுபடுறதுக்கு வைக்கிறாங்க.
ஓகேங்க.
ஆனா உண்மையில அங்க ஒண்ணும் இல்லை. நமக்கு இருக்கிற மாதிரி காட்டுறாதான் நம்ம விடுபடுவோம். ஒண்ணும் இல்லை, எம்டினஸ் தான் இருக்குன்னு சொன்னா நம்ம எம்டினஸ் நம்பி காலை எடுத்து வைப்போமா? வைக்க மாட்டோம்.
பார்க்க மாட்டோம்.
அதனாலதான் நம்மளை வந்து எடுத்து வைக்கிறதுக்காக அங்க வந்து ஒண்ணு ஒரு சாலிடா ஒண்ணு இருக்குங்கிற மாதிரி காட்டி நம்மளை அப்புறப்படுத்துறதுக்கு பாக்குறாங்க, அவ்வளவுதான்.
ஓகேங்க. இருக்கு. ஓகேங்க. அப்போ அவங்களும் வந்து ஆன்மாவை தரிசனம்லாம் பண்ணல. அப்போ சாஸ்திரங்கள் எழுதினவங்க, வேதங்கள் எழுதினவங்க கூட ஆன்மா தரிசனம், ஆன்மா சாட்சாத்காரம்னா
இல்ல அதை வந்து நம்ம இன்ஃபர் பண்ணிக்கலாம். இப்ப நீங்க வந்து பாடியில வந்து ஒரு சென்சிட்டிவிட்டி இருக்குங்கிறத நீங்க தொட்டு பார்க்கும்போது சென்சிட்டிவிட்டி தருது. இப்ப தொட்டு பார்க்கறதுக்கு முன்னால சென்சிட்டிவிட்டி இருக்குங்கிறது தானே அர்த்தம் அது.
ஆமா ஆமாங்க.
அந்த மாதிரி ஆன்மானிட்டு ஒண்ணு இருக்கு, இன்டைரக்டா நம்ம வந்து ஒரு இன்ஃபர் பண்ணிக்கிடுறோம் அதை.
இன்டைரக்டா ரெஃபரன்ஸ் பண்ணிக்கலாம், பண்ணிக்கலாம். அப்புறம் எனக்கு இந்த தாட் is matter அப்படின்னு நம்ம சொல்றாங்க. தாட் வந்து அது ஏன் மேட்டர்னு சொல்றாங்க தாட்ட?
இல்ல மேட்டர் மட்டும் கிடையாது, மெமரி தான் மேட்டர்னு சொல்லணும். தாட் வந்து மேட்டரும் அந்த கான்சியஸ்னஸும் கலந்தது, நம்முடைய அவேர்னஸும் கலந்து இது ஒரு கான்சியஸ்னஸ் தான் சொல்லணும்.
ஓகேங்க. கலந்து
தாட் வந்து மேட்டர் கிடையாது, அது மேட்டரும் உணர்வும் கலந்த நிலை அது.
மேட்டர் கிடையாது.
அதனாலதான் சித்தும் ஜடமும் சேர்ந்த சித்-ஜட கிரந்தின்னு சொல்றது அது.
ஓகேங்க. சிச்சட கிரந்தி. அப்ப நான் சிச்சட கிரந்தி, தாட்டு தான்
ஆமா ஆமா ஆமா, தாட் எல்லாமே சித்-ஜட. நமக்கு எல்லா அனுபவங்களுமே ரெண்டும் சேர்ந்ததுதான், சித்தும் ஜடமும் கலந்தது.
சிச்சட கிரந்தி.
வெறும் மேட்டர்னு சொல்ல முடியாது, மேட்டரும் அந்த அவேர்னஸும் கலந்தது, ரெண்டும் கலந்தது கான்சியஸ்னஸ்.
ஓகே, கலந்தது.
அதனால தாட்டெல்லாம் கான்சியஸ்னஸோட சேர்ந்துரும், மேட்டரோட சேர்ந்துரும்.
வெறும் அவேர்னஸ் நம்ம பார்க்கவே முடியாது.
ஆமா
வெறும் அவேர்னஸ் நம்மளால எதுவுமே
ஆமா, அந்த அவேர்னஸ்ல இருந்து தான் கான்சியஸ்னஸ் வருது.
வருது
அதனால அது வந்து அவேர்னஸ் தான் காரணம்னுட்டு எடுத்துக்கிடலாம் நம்ம.
எடுத்துக்கலாம். ஓகேங்க. பியூர் அவேர்னஸ் நம்ம பர்சீவ் பண்ணவே முடியாது. Pure awareness.
முடியாது முடியாது, ஆமா ஆமா முடியாது. அது எல்லாருக்கும் காமன், ஒரே அவேர்னஸ் தான் இருக்கு.
ஓகேங்க.
அதுக்கு இண்டிவிஜுவலா ஒருத்தருக்கும் தனித்தனி அவேர்னஸ் கிடையாது, டோட்டலா ஒரே அவேர்னஸ் இருக்கு.
ஓகே ஓகேங்க.
அதுல இருந்து எல்லாருமே நம்ம ஷேர் பண்ணிக்கிடுறோம். ஒவ்வொருத்தரும் நம்ம இண்டிவிஜுவலா ஒரு கான்சியஸ்னஸுக்கு வந்துக்கிடுறோம். அந்த கான்சியஸ்னஸ் மட்டும்தான் நமக்கு தருது.
ஓகேங்க. ஓகேங்க. அப்புறம் இப்போ ஒரு பொருளை டைரக்டா நம்மளால அனுபவிக்க முடியாது.
ம்
அது என்னன்னே நம்மளுக்கு தெரியாது.
ம்
நமக்கு வந்து நம்ம இருக்கக்கூடிய நாலேஜை வச்சுதான் நம்ம அந்த பொருளை வந்து நம்ம இது பண்ண முடியும். இப்ப நம்ம தொடுறோம்னா அந்த பொருள் வந்து கனமா இருக்கு இல்ல லைட்டா இருக்குன்றதுலாம் நம்ம நாலேஜ் வச்சுதான் நம்மளுக்கு வந்து இது பண்ணுது.
ம் ம் ம்
அந்த நாலேஜ் தான் நம்மள இன்ஃபுளுன்ஸ் பண்ணுது. ஆனா உண்மையிலேயே அந்த பொருள் வந்து என்ன வெயிட் என்ன நம்ம தெரிஞ்சுக்க முடியாது இப்படி சொல்றாங்க இல்லைங்க.
ஆமா.
அது எதனால அப்படி சொல்றாங்க எனக்கு அது புரிய மாட்டேங்குதுங்க. அது மட்டும் அந்த
இல்ல இப்ப நீங்க வந்து கண்ணை திறந்து பாக்குறீங்க.
ஓகேங்க.
கண்ணை திறந்து பார்க்கும்போது முன்னால இருக்கக்கூடிய மரம் தருது.
ஓகேங்க. ஓகேங்க.
கண்ணை மூடணும்னு அந்த மரம் போயிருது.
போயிடுது.
நமக்கு தெரிஞ்சது எது அப்போ?
அப்போ ஒரு நிழல், அதாவது ரிஃப்ளெக்ஷன் தான்.
அதனுடைய ரிஃப்ளெக்ஷன் மட்டும்தான் தருது. இதே மாதிரி எல்லாமே நம்முடைய பாடிக்குள்ள இதா மாத்தி மாத்தி தான் நம்ம புரிஞ்சுக்கிறோம்.
ஓகேங்க.
நீங்க நம்ம புக்ல வந்து ஆன்ம ஞான ரகசியம் படிச்சிருக்கீங்களா?
அது படிச்சிருக்கேங்க.
அதுல எல்லாமே இந்த இதை பத்தி டீட்டெயில்ஸ் போட்டிருப்போமா?
கொடுத்துருப்பேன்.
ஆமா
ஆனா எனக்கு இதை தொடுறது தாங்க புரிய மாட்டேங்குது. இப்போ நம்ம ஒரு இது தொடுறோம், இப்போ தலையாணை இருக்குன்னா அது சாஃப்டா இருக்கு.
ஆமா ஆமா
இப்ப இந்த சாஃப்ட் ஹார்டுன்றது கூட பொய்ன்னு சொல்றாங்க. இது கூட நம்ம நாலேஜ் தான் காரணம்
ஆமா. அது வந்து இல்ல, அது வந்து அந்த எல்லாமே சென்சேஷன் வந்து உங்க தலையணையில உள்ள சென்சேஷன் கிடையாதுல்ல, நீங்க கையில ஏற்படக்கூடிய சென்சேஷன் தானே. தலையணை தொடறீங்கன்னா தலையினுடைய சென்சேஷன், தலையணையினுடைய சென்சேஷன் இல்ல, உங்க கையில உள்ள சென்சேஷன் தானே.
அப்படிங்களா?
இப்போ நீங்க நெருப்பை தொடுறீங்கன்னு சொன்னா சூடா இருக்குன்னு சொல்றீங்க, அந்த உணர்வு வந்து நெருப்புல கிடையாது, நம்ம கையில தான் ஏற்படுது.
ஓகேங்க ஓகேங்க. கையில தான் இருக்கு.
அதே மாதிரி தண்ணியில தொடுறீங்க, ஜில்லுன்னுட்டு இருக்கு, அது வந்து தண்ணியில கிடையாது, அது வந்து உங்க கையில ஒரு
ஆனா அப்ப நெருப்புக்கும் தண்ணிக்கும் அப்ப வித்தியாசம் இருக்குதானே? இப்ப இந்த சைடு ஒரு உணர்வு ஏற்படுது, அங்க ஒரு உணர்வு மாற்றம் அப்படின்னா அப்போ
இல்ல அதுதான் அதுல வித்தியாசம் இருக்குது. பட் இருந்தாலும் நமக்கு அது தெரியல, நம்ம கையில என்ன ஃபீல் பண்றதோ அதுதான்.
டைரக்டா தெரியாது,
ஆமா, நம்ம இன்டைரக்டா தான் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம், எல்லாமே இன்டைரக்டா தான் தெரிஞ்சுக்கிட்டோம்.
தெரிஞ்சுக்கலாம். அப்ப உண்மையிலேயே அது வந்து எப்படி இருக்குன்றது நமக்கு தெரியாது. உண்மையிலேயே ஒரு தன்மை நமக்கு தெரியாது.
ஆமா, தெரியாது தெரியாது தெரியாது. இப்போ உதாரணமா நீங்க வந்து ஒரு பொருளை பாத்தீங்கன்னு சொன்னா நீங்க தூரத்துல இருந்து பார்க்கும்போது ப்ளூவா தெரியும், பக்கத்துல போகும்போது பச்சையா தெரியும், இன்னும் கொஞ்சம் நெருங்கி போனீங்கன்னு சொன்னா கிரீன், அது வந்து சிவப்பா கூட தெரிஞ்சாலும் தெரியலாம்.
ஓகேங்க ஓகே தெரியும்.
இன்னும் நீங்க மைக்ரோஸ்கோப்பில் வச்சு பாத்தீங்கன்னு சொன்னா இன்னும் கொஞ்சம் கலர் மாறும்.
ஆமாங்க.
இப்போ உண்மையான அதனுடைய தன்மையை நமக்கு தெரியல, எல்லாமே நமக்கு அது நமக்கு என்ன ரிஃப்ளெக்ட் பண்ணுதோ அது மட்டும் தான் நமக்கு தெரியும்.
ஓகேங்க. அது மட்டும் தான் நமக்கு தெரியும்.
ஆமா, அதை வச்சு நம்ம ஒரு அனுமானம் பண்ணிக்கிடுறோம். அது எல்லாருக்குமே காமனா ஒண்ணு போல இருக்கிறதுனால எல்லாரும் ஒண்ணு போல பச்சை கலர் ஒண்ணு போல மஞ்சள் கலர்னு சொல்றதுனால நாம அப்படி ஒரு இதை ஒரு ஒரு ஃபார்முலாவுக்கு வந்துக்கிடுறோம், அவ்வளவுதான்.
ஓகேங்க ஓகேங்க.